நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம செய்திகளெல்லாம் பார்த்துருப்போம், வெள்ள நீர் அதிகரித்தது, வெள்ள நீர் வந்து கடலில் போய் கலந்துருச்சு, வெள்ள நீர் வந்து அதிகமானதுனால குடியிருப்புகள் மூழ்கிருச்சு, கல்லூரிகள் மூழ்கிருச்சு, நீதிமன்றங்கள் மூழ்கிருச்சு அப்படின்னு நம்மளையெல்லாம் எவ்வளவு முட்டாள் பண்ணுறதுக்கு இந்த ஒரு வெள்ள நீர் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை பிரயோகிப்பாங்க பார்த்துக்குங்களேன். ஏன்னா இப்போ வந்து காவிரி நதிநீர் பிரச்சனை பெருசாக போயிட்டுருக்கு. மேகதாட்டில் கர்நாடக அரசு அணை கட்டி ஆவன்னு சொல்லியிருக்காங்க, கட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்கு தெரியுமா? உச்சநீதிமன்றத்தில் மேகதாட்டில் அவங்க அணை கட்டுறதை பற்றி எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அந்த அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் கருத்து இல்லை, தடை இல்லை அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. வணக்கம்.
என்னாச்சு?
ரெண்டாவது, இப்போ பாலாற்றுல ஆந்திராக்காரங்க அணை கட்டுறாங்க.
பாலா ஆறா?
பாலல்லடா பாலாறு, நீ எல்லாத்தையும் எல்லாத்தையும் பிரித்து பார்த்துரு நீ இரு. அதுக்கப்புறம் இப்போ கேரளாவில் முதல்ல முல்லை பெரியாறில் வந்து பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக இருந்தது, இப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக குறைச்சிருக்காங்க. அதுலேயுமே நம்மளுக்கு உண்டான பிரச்சனைகள், உரிமைகள் பாதிக்கப்பட்டிருக்குது.
அதை பற்றி பேசுகிற உரிமையே நமக்கு கிடையாதுங்கிறீங்க.
ஏங்கிற
ஏதாவது அரசியல் பேசணுங்கிறக்காக நீங்கள் பேசக்கூடாது.
சரி, வேற என்ன பேசலாம்?
முல்லை பெரியார் அந்த அணையை பாதுகாக்கும் உரிமையை தாரை வார்த்தது அதிமுக அரசு கேரளாவுக்கு, எம்ஜிஆர்.
ம் ம் எம்ஜிஆர். ஆமாம், யார் இல்லைண்ணா.
இப்போ எப்படி நம்மகிட்ட உரிமையே இல்லையே.
அப்போ எதிர்கட்சி யார் இருந்தா?
நாங்கள்
இருந்தா என்ன பண்ணிட்டு இருந்த? மிச்சர் சாப்பிட்டு இருந்தியா?
மாடல் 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 அரசு
அந்த மாடலில் மிச்சர் சாப்பிட்டு இருந்தியா நீ?
இல்லை, அவருக்கு தூக்கி கொடுக்கும்போது ஆளும் அரசு அவர் மெஜாரிட்டி வச்சிருக்காரு.
எந்த வெங்காயம் வாங்கிட்டு அதை எதிர்த்து போராடினியா? இல்லை அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னியா?
ஆமா ஆமா,
என்ன பண்ண என்ன பண்ண என்ன போராடின?
அறிக்கை வெளியிட்டோம்,
என்ன ஏடா லூசு பயல, குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் போயிருங்கிற அறிக்கை வெளியிட்டு உட்காந்துருந்துக்கிற. அப்போ நீ எப்போ ஏற்பட்ட கட்சி நடத்திக்கிற நீ?
அறிக்கை வெளியிட்டோம்.
சரி அதை விடு,
அது மட்டும் இல்ல, முரசொல்லியில் நாங்கள் எழுதுனோம்.
எழுதுனேன். சரி, அப்போ வந்து நீ எதிர்கட்சி, நீ ஆளுங்கட்சியாக இல்லை, அதனால் உரிமையை வந்து
இல்லை, ஏன்னா இப்போ அணு இப்போ பாருங்க எவ்வளவு பெரிய இது. பெண்ணி குயிக்குங்கிற மனுஷன் தேனி பக்கமெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா என்னாச்சு, நன்றி மறவாதவர்கள் திராவிடர்கள்.
எது? ஆ ம் ம் யாரு?
அல்ல,
வேண்டாம், பேத்தே விட்டுருவேன்.
யார் நன்றி மறவாங்க? யார் என்ன சொல்லு?
அண்ணாச்சி கேளுங்க,
நன்றி மறவாங்க யார்ரா?
கீழடியில் தோண்டி அது எடுத்தாங்கல்ல, அது எந்த நாகரிகம்?
ஆ, அது எந்த நாகரிகம்? சிந்து சமவெளியில் எடுத்தாங்களா, அது எந்த நாகரிகம்
சிந்து சமவெளியில் எடுத்தது
சொல்லு.
வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஆமாம், அது வந்து நாகரிகம் அண்ணாச்சி.
பார்த்துட்டேன், சொல்லு. எந்த நாகரிகம்?
அது என்னத்துக்கு நம்ம இப்போ ஏன் பாகிஸ்தான் போனேன்?
ஏ ஏய் அந்த வேலையெல்லாம் அந்த வேலையே வேண்டாம், இருக்கட்டு.
சிந்து சமவெளி இப்போ நம்மகிட்ட இல்லைனாச்சு, அது பாகிஸ்தான்ல போயிருச்சு. பக்கத்து நாட்டோட நமக்கு என்ன பஞ்சாயத்து?
அப்போ சண்டைக்கு மட்டும் போகிற. சிந்து சமவெளியில் கண்டுபிடிச்ச நாகரிகம் யாருது?
அது வந்து திராவிட குடும்பத்தின் ஒன்றாக அண்ணாச்சி பாட புத்தகத்துல எழுதியிருக்கான், பாட புத்தகத்துல எழுதியிருக்காங்கப்பா.
ம் டேய் வேண்டாம்டா, வேண்டாம் வேண்டாம்டா. நீ என்ன அப்போ கருணாநிதி நல்லவர் எழுதிக்கிற? ஆ, இதெல்லாம் நம்ம சொல்கிறேன் எங்களையே.
அது வந்து தமிழர்கள் நாகரிகம் சொல்லப்பட்டது, தமிழர்கள் நாகரிகம் சொல்லப்படுது.
ஆ இரு பாட சொல்லப்பட்டுச்சாமா?
அதே இங்க கீழடியில் தோண்டா பார்த்தீங்களா,
டேய் உண்மை அது. ஆ, இது என்ன கீழடியில் தோணுது என்ன?
அது திராவிட நாகரிகம். பதிவு பண்ணிட்டான், பதிவு பண்ணிட்டான்.
அது எப்படி? அது எப்படி? நீ திராவிட தொட்டில் போட்டு ஆட்டு, அது எங்களுக்கும் தெரியும்.
அதே மாதிரி தான் இப்ப சொல்றான், தேனியில இருக்க அந்த நன்றி பரவாத திராவிட
ஆ, சொல்லு. ம் மக்களே, ஏ
தே தேனி வாழ் மக்கள், தேனி வாழ் மக்கள்.
தமிழர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏடா டேய் பேத்தே விட்டுருவனு வராது.
அது நாங்க வாயிலிருந்து அந்த வார்த்தையே வராது.
ஏன்னா நீ கெட்ட வார்த்தையை பேசி பழக்கப்பட்டுனாச்சு திராவிடியா பையன்.
கேளுங்க, அவர்கள் அப்ப போட பார்த்தீங்கன்னா அவர்கள் முடிச்சுக்கங்க.
ம் ஆ அவர்கள்
அவர்கள் இந்த பெண்ணி குக்கி படத்தை
ம் சிலை வச்சுருக்காங்க, நினைவு மன்றம் கட்டியிருக்காங்க.
சிலை வச்சிருக்காங்க. எல்லார் வீட்லையுமே வந்து அவரோட புகைப்படம் இருக்கு.
பென்னி குயிக் படம் எதுக்கு?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
ம்
அதாவது அணையை பாதுகாக்கிற உரிமையே கேரளாக்காரன்ட்ட போயிருச்சு.
அதை விட பென்னி குயிக்கு எதுக்காக அங்கே சிலை வச்சு வீட்டில் வீடு தோறும் புகைப்படம் வச்சு ஏன்?
அதான் என்னாச்சு, தேனி மதுரையில் ஆரம்பிச்சு ராமநாதபுரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டங்களுக்கு விவசாயத்துக்கு குடிநீருக்கு ஆதாரமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொந்த பணத்தை போட்டு கட்டினவர் யாரு?
ஆ ம் ஆ ஆ போய் பொண்ட பொண்டாட்டி நகையெல்லாம் அடகு வச்சு விற்று கொண்டு வந்து அணை கட்டினார்.
வெள்ளக்காரர்.
அதுக்காகத்தான் தமிழர்கள் வந்து நன்றி மறவாக இன்னுமே சாமி படத்துக்கு ஆ பேரும் வைக்கிறான், சாமி படத்துக்கு பக்கத்தில் அவர் படத்தையும் வச்சு வைக்கிறான்.
இன்ன வரைக்கும் பெண்ணிக்கு வைக்கணும்னு பேர் வைக்கிறான். ஆமா,
எங்களுக்கு நீ வந்து இனவெறின்னு சொல்லிட்டு கிடக்கிற எங்களை பார்த்து ம் என்ன பண்ண?
ஆனா வந்து பாத்தீங்களா போட்டா வச்சு என்ன பண்ண, டேம் இல்லையே, டேம கேரளா போட்டு போய் அது மலை
யார் கொடுத்தா? நீ திராவிடன்னு சொல்லிட்டு இருக்கிறியல்ல, அந்த திராவிட சரியா? நாங்கள் கொடுக்கல. சரிடா, அதுதான் எம்ஜிஆர் வந்து தார வாத்து கொடுத்துட்டாரு. அவர் வந்து அதான்டா அவர் பண்ணது வரலாற்று பிழை, தமிழர்கள் நாங்கள் சொல்கிறோம்.
போச்சு. ஆமா ஆ
இப்போ இப்போ இந்த அமராவதி நீர்ப்பாசனம் கேள்விப்பட்டிருக்கியா?
அமராவதி, ஆமா நம்ம அமராவதி
அமராவதி அணை என்ன? எந்த அமராவதி?
இந்த மூணாவது தெருவில் இருக்க.
பேத்து விட்ரு. அந்த பொம்பளை புள்ள பிரச்சனைக்கு நான் வரல, சரியா? இவன் போயிடுவான் உடனே அடுத்து விட்டு எட்டி பார்க்கறக்கு, அங்கே நான் வரல.
எதா இருந்தாலும் முழுசா சொல்லுங்க.
அமராவதி அணை நீர், ஏடா நீர் பாசனம்னே நான் சொல்கிறேன்.
அணை, நீ அமராவதி அணைங்க, நான் அமராவதி எதுக்கு இப்ப நம்மளை போய் அணைக்க சொல்றாரு?
அப்போ பக்கத்து ஆ அணை ஆ அதான் இதுலேயே தான் இருப்பேன் அந்த திராவிடியா பையன். கேளுங்க, இப்போ கேரளாலேருந்து தேனருவின்னு ஒரு அருவி வந்து இந்த வழியாக வருது.
கேரளாவில் இருந்தா வருது வருது வருது
கேரளாலேருந்து தெரியாது உனக்கு? ஆ அதுவும் தெரியாது. அது கூட ஒரு சிற்றருவி, சிலந்தி அருவி ஆறுன்னு வந்து கலக்குது தேனரு தேனருவி கூட.
ரைட் ரைட்டு. இது வந்து அமராவதியில் வந்து கலக்குது.
சரியா? தேனாறு அமராவதி ஆஹா தேனருவி தேனாறு இருக்குல்ல, அது கூட வந்து இந்த சிலந்தி ஆறு கலக்குது.
ரைட்டு.
முதல்ல தேனாறு எங்கே வருதுன்னா அமராவதி வந்து கரூர் வழியாக போய் காவிரியில் கலக்குது.
ரைட்டு.
சரியா? இதுதான் தமிழர்கள் விவசாய இந்த பகுதி பூரா விவசாய பாசனத்துக்கு.
அந்த பாசனம் பரப்பளவு ஆ
சரியா? இப்போ முதல்ல என்ன பண்ணிக்குது கேரளா அரசு, தேனாறு இருக்குல்ல அதில் தடுப்பணை கட்டிக்கிறாங்க, கட்டிட்டாங்க.
கட்டிட்டானோ அண்ணாச்சி.
யார் ஆட்சி காலத்தில்?
அது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திராவிடர்கள் நாங்கள் ஆண்டுகள்.
திராவிடர்கள் ஆட்சி காலத்தில். சரியா?
ஆமாம்
காமராசர் தான் அணை கட்டினாரு. எங்கே கட்டினாரு?
ஆமாம் அண்ணாச்சி. அவர் பார்த்து கட்டினார்.
ஆழியாரில் கட்டினார். சரியா? அமராவதி அணை கட்டினார். சரியா?
அவர் அவர் நிறைய கட்டினார்.
ஆ, இப்போ கேரளா அரசு அவன் கட்டிட்டு இருக்கிறான். சரி, அப்போ தான் நீ வேற திராவிடன்னு வச்சுக்குவேன் இந்த தேனாத்துக்கு நடுவில்.
ஆமாம் அண்ணாச்சி. அப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
இப்போ நீ தானே, இப்போ மாடல் தானே, ஆ மாடல் தானே.
ஆமாம், இப்போ நாங்கள்
சிலந்தி ஆறு வருதுல்ல தேனாறு கூட கலக்கறக்கு, அது தேனாறு கூட கலக்கறதுக்கு முன்னாடியே வந்து சிலந்தி ஆற்றுல தடுப்பணை கட்டுறான்.
ஆமாம் அண்ணாச்சி கட்டுறோம்னு சொல்லியிருக்கேன். அப்போ
கட்டிட்டு இருக்கிறாங்கடா கொய்யால, அதுவும் தெரியாது.
அது அது கட்டிட்டு இருக்கோம்னு சொன்னேன்
ஆ கட்டுறோம்னு சொன்னாங்கிறான், கட்டிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
அண்ணாச்சி. விஷயத்தை கேளுங்க.
என்ன? சரி, இப்போ நீ மாடல் தானே
இப்போ இந்த முல்லை பெரியார் இருக்கு இல்லையா, அந்த ஆறு அப்படியே ஓடி தேனி பக்கம் இங்கே கேளுங்க, அப்படியே ஓடி இந்த நமக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வருது இல்லையா, இந்த தேனி பக்கத்தில் வருது இல்லையா, அது வர்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு மரம், பெரிய பெரிய மரங்கள், அந்த நீரோட வழித்தடத்தை பூரா அடைச்சு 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 வர்றதுனால தண்ணி ஒரே ஃப்ளோ வரல.
இருக்குது, அங்கே எதுக்கு போகிற நீ? வரட்டு வரட்டு. ம் சரி. ஆ மரம். ம் ஆ சரி.
அப்போ நாங்கள் பாருங்க, மக்கள் நல்லா இருக்கணும்.
ஆ ஆ ஏன் நம்ம தமிழ்நாட்டு மக்கள்
யாரு? திராவிடர்கள். நான் சொல்லுவேனுங்க, மாடல் ஆட்சி நடக்குது, திராவிடர்கள் நல்லா இருக்கணும், உங்களோட வாழ்வாதாரம், நீர், அது எப்படி சொல்ற, விவசாயத்துக்கு உண்டான நீர், குடிநீர் தேவை, இது பூரா வந்து பாதிக்கப்பட்டு போகும் அப்படின்ட்டு கடந்த பதினான்கு பதினைந்து ஆண்டுகளாக அந்த பதிமூணு மரத்தை வெட்ட நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோங்க.
சொல்லு. ம் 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 ஆ ஆ மரத்தை வெட்டுறதுக்கு இந்த நாய் துடிக்குது வேற.
வெறும் பதிமூணு மரம் எதுக்கு? நீர் வழித்தடத்தை சரி பண்றதுக்கு.
இந்த எகத்தாளமெல்லாம் பேசாத. மரம் வந்து நீரை தடுக்குது உனக்கு.
ஆமா அண்ணாச்சி.
தடுத்து என்ன பண்ணுது? அது குடிச்சுக்குதா?
இல்ல, அந்த வழித்தடத்தை பாதிக்குதுல, அது பெரிய வந்து அப்படி மண்ணு சேர்ந்து சேர்ந்து அது ஒரு தடுப்பா மாறிடும், பாசனம் கெட்டு போகும்.
அப்புறம் என்ன என்னது நீ? ம் ஆ சரி, அந்த ஒரு இடத்துல பதிமூணு மரத்தை பிடுங்கி நட்டுறேங்கிற தாமிரபரணி ஆறுன்னு ஒன்று தெரியுமா?
ஆமா அண்ணாச்சி.
இருந்துச்சு.
ஆமா
வைகை அணை ஆறுன்னு ஒன்று இருந்துச்சு.
ஆமா அண்ணாச்சி, போயிட்டு வந்தேனே, முதல் நாள் கூட போனேன்.
எங்கே போச்சு? எங்கே போச்சு? எங்கே போச்சு அது?
நம்ம மதுரை ஐயா தர சொல்லி
அது எங்கே போச்சு?
தண்ணியே இல்லை, குட்டையாட்டம் இருக்கு.
ஏன் இல்லை? ஏன் இல்லை?
நான் பார்த்தேன்
நீ இந்த பதிமூணு மரத்தை ஏன் வெட்ட? சரி, யார் வெட்ட வேண்டாம்னு சொல்கிற?
கேரளா ம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ மரத்தை வெட்டக்கூடாதுன்னு அவன் சொல்லிட்டு இருக்கிறான்.
நாங்கள் வெட்டணும்னு பதினஞ்சு ஆண்டுகள் நிற்கிறோம்.
உனக்கு நீ எல்லாம் சோறு சோறு தான் திங்கிற நீ எல்லாம்.
ஆமா அண்ணாச்சி.
ஏ அதில் அவங்ககிட்ட போய் ஏதாவது வாங்கி குடிய.
நான் ரைஸ் சாப்பிட்றேன் அண்ணாச்சி.
நீ ரைஸ் திங்கிற, அதனால தான் மானம் கெட்ட அலைகிற. பதிமூணு மரத்தை தொடக்கூடாதுன்னு இன்னும் தடை போட்டு வச்சுக்கிறாங்கல்ல, நீ அதை வெட்டுறதுக்கு துடிக்கிறீல்ல.
ஆமா அண்ணாச்சி. ஆமா அண்ணாச்சி.
வைகை ஆற்றுலையும் தாமிரபரணி ஆற்றுலையும் ஏன் தண்ணி இல்லை?
அது பார்த்தீங்களா, இவன் தான் அடைச்சிட்டானே.
அவன் அடைச்சதுனால இவனுக்கு தண்ணி இல்லையா? இப்போ வெள்ள நீர் பாதிப்பு, வெள்ள நீர் பாதிப்புன்னு போடணும். அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி சென்னை கேள்விப்பட்டோம்ல.
ஆமா அண்ணாச்சி. தண்ணி பூமி குடிக்கல, இல்லை பூமி குடிக்கல, குடியார பிள்ளைகளாம் நாங்கள் இருக்கும்போது
ஆ குடிக்கல. ஆ அதை சரி, பூமி குடிக்கல, நீ எங்கே தேக்கி வச்ச அந்த தண்ணி பூரா?
அது சூரிய பகவான் வந்துட்டு, ஆமா, அவர் ஹீட்டை பூரா இறக்கி அதை பூரா எவாபரேட் ஆகி எடுத்துட்டு போயிட்டாப்புல.
அவன் குடிச்சிட்டானா? எப்படி?
ஏடா பரதேசி, அடுத்த மாநிலத்துக்கிட்ட பிச்சை எடுக்கிறதுலே குறியாகிற, அதில் கமிஷன் வாங்கி தின்னுட்டு இருக்கிற, வயிறு வளர்த்திட்டு இருக்கிறிய பரதேசி.
சயின்ஸு
மேகதாட்டில் அணை கட்டுறது யாரு?
இல்லை, நாங்க இங்க கடுமையான கட்டணத்தை தெரிவிக்கிறோம் அண்ணாச்சி.
கர்நாடகாக்காரன். இரு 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 பேத்தே விட்டுருவோன்னு. டேய், மேகதாட்டில் அணை கட்டுறதுக்கு நீ ஒன்றும் தடை இல்லைன்னு சொல்லிட்டேன் உச்சநீதிமன்றத்தில், அது இல்லைங்கிறியா?
அது பதில் மனு தானே தாக்கல்.
பதில் மனுவில் என்ன சொன்ன? என்ன பதில் சொன்னங்கிறதாடா முக்கியம்.
இல்லை, அணை கட்டுறதுக்கு உங்களுக்கு தமிழக அரசுக்கு ஏதாவது வந்து தடை இருக்கா, உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனையான்னு கேட்டாங்க.
ஆ ஆ கேட்டாங்களா? என்ன சொன்ன?
நாங்கள் இங்கே கொதிச்சோம். அது எப்படி ஒரு செங்கல் நட விட்டுருமா எங்க ஐயா துறை யாரு நீர்வளத்துறை கொதிச்சாரு.
என்ன? ஆமாம்மா, ஆமாடா. பதில் மனு யாரு கொடுத்தா? அதே நீர்வளத்துறை தானே.
ஆமாம், கட்டிங்க எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன சொன்னார்? அப்புறம் செங்கல் நட்டாம அவன் என்ன நட்டிட்டு இருக்கிறானுங்க? ஏன்டா டேய், இந்த வெள்ளை நீர் அதை தான் கேட்க வந்தேன். இப்போ வெள்ளை நீர் வந்து கடலில் போய் கலக்க முடியாமல், உள்ள பூமிக்குள்ளேயும் போக முடியாமல் ஊடு ஊற மிதந்ததில்ல, அதையெல்லாம் எங்கே தேக்கி வச்சேன்?
ஆமாண்ணாச்சி. ம் ஆமாம்.
ஏதாவது திட்டம் இருக்குது உனக்கு?
இல்லை அண்ணாச்சி, இல்லை.
இல்லை, கிடையாது.
அது வருங்காலத்தில் அது நிதி வரக்கூடிய நிதி ஆண்டில் அதை பற்றி நாங்கள் ஒதுக்கலாம்.
வருங்காலத்தில் கமிஷன் எவன் அதிகமாக கொடுக்குறான்னா ஒதுக்கலாம்னு இருக்கிறீங்க. மக்களே பார்த்துங்க, நீங்கள் இன்னும் மீன்
இல்லைங்க, அவன் அணை இப்போ கே கேரளாக்காரன் அவன் ஒரு இடத்துல அவன் அணை கட்டுறான்.
ஆ சரி, நீர் மேலாண்மைன்னு என்னன்னு தெரியுமா?
அதே மாதிரி
இரு, நீர் மேலாண்மைன்னு என்னன்னு தெரியுமா?
இப்போ போத்தல் நீர் வந்து இப்போ ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு அண்ணாச்சி.
உன்னை அடுத்தது வந்து மேலாண்மைன்னு என்னதுன்னா, போத்தல் குடிநீர் எழுபதோ வந்துச்சுன்னா அது மேலாண்மை.
ஒரு அறுபதோ எழுபதோ
எப்படி விலை ஏற்றுறதுக்கு பேர் மேலாண்மை நினச்சிட்டு தற்குறி நாய்.
அப்படி பண்ணணும் அண்ணாச்சி. பொருளாதாரத்தை பெருக்கணும், நம்ம பொருளாதாரத்தை.
யாருக்கு? டேய், நம்மளுது இல்லடா அது, அது தனியார் கம்பெனியோடது.
அது அப்புறம் நான் விஷயம் கேள்விப்பட்டிருந்தேன், இந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறான்.
இரு, நீர் மேலே இரு, இருடா, முதல்ல இதை முடிச்சிடலாம்டா.
இன்னொன்னுங்க, அவன் ஏதோ இல்லை அவன் ஏதோ டேம் கட்ட மாட்டேங்கிற கட்டுறேங்கிறான், நம்ம கொடுக்க மாட்டேங்கிறான்.
நீர் மேலாண்மை பற்றி தெரியுதா?
இங்க கேளுங்க, அவன் ஏதோ மருத்துவ கழிவோ கேரளாவில் பாவம் எங்கெங்க கொட்டுவான் அவன்.
ஏன் சரி,
ஏன் பூரா மலங்காட்டில் காட்டு வயசு பேலா இருக்காங்க அவன்.
ஆ அவன் ஆ நீ ரொம்ப நாகரிகமாகிற நாகரிகம்.
ம் அவனுக்கு நாம நா திராவிட நாகரிகம் இருக்குல்ல நம்ம.
ஆ சரி, நாகரிகத்தில் என்ன பண்ண நீ?
சரி, நம்ம வந்து பிளைன் லேண்டாக இருக்கு, அது பூரா மலையில் இருக்கானல்ல.
பிளைன் லேண்டு. சரி, ஆ கேரளாக்காரன் போது மலையில் இருக்கிறான்.
ஆ சரி, இங்கே வந்து கொட்டலாம்ட்டு வந்திருக்கானுங்க.
ஆ ஆ பேத்த ஏண்டா, என்னோட என்னோட வீட்டோட கக்கூசோ உன்னோட வீட்டை நான் பயன்படுத்திக்கிட்டா என்ன அநாகரிகமான பேசு?
அதை போய் பிரச்சனை பண்ணிட்டீங்களாங்க நீங்க. அப்படி அநாகரிகமான பேச்சு என்கிட்ட பேசாதீங்க என்னாச்சு. ஒரு ஆளுங்கட்சி ஆள்கிட்ட பேசி
என்னோட பேத்தே விட்டுருவேன் நான். ஆள்றான வெங்காயத்தில். என்னோட என்னோட உறவினர்கள், என்னோட வீட்டில் இருக்கிறவங்களோட கழிப்பறையா உன்னோட வீட்டை நான் பயன்படுத்திக்கிட்டா முடியாதுல்ல?
முடியாதுல்ல, பண்ண முடியாது.
அப்புறம் இது என்னது? இது
மருத்துவ கழிவு அவன் எங்கே போய் போடுவான்?
அவன் வீட்டில் போடுறா மருத்துவ கழிவு வேண்டாம் வருது. சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவ கழிவுகள் எங்கே போகுது?
அது நாங்கள் நம்ம வீட்லயே வச்சுக்கிறோம், அங்கே கொண்டு போக முடியாது.
ஆ ஏன்னா திராவிட திராவிட பயணி, ஆ திராவிட பையனோட வேலை பார்த்தீங்களா?
ஆமாம், இப்போ அணை கட்டுவோங்கிறானா, கட்டிக்கிட்டு இருக்கானா?
ஆ கட்டி இருக்கிறான, கட்டுமா கட்டும். டேய், நீர் மேலாண்மை பற்றி இரு, அதுக்கு வரவே மாட்டேங்கிறான் பாரு.
இல்லை, அப்போ அவர் எனக்கு எனக்கு சுற்றி பல ஸ்டேட்டில் அணை கட்டுறதுனால இங்கே எனக்கு வந்து இது வந்துருதுங்க. இப்போ அவன் அணை கட்டுவோங்கிறான், யாரு?
எது? ஆ ஆமாம், இவன் கட்டிட்டு இருக்கிறா.
கர்நாடகா. இவன் கட்டிட்டு இருக்கான்.
ஆ Confuse ஆயிரு.
எனக்கு அது கன்ஃபியூஸ் ஆயிடுது. எவன் கட்டுறான், எவன் கட்ட போறாங்கிறான்.
ம் நீ எல்லாம் எதுக்குடா எதுக்குடா என் ரூட் சாவி எதுக்குடா உங்கள்கிட்ட முதல்ல? ஏ என் ரூட் சாவி வச்சுட்டு நின்ற வந்துட்டுக்கிற நீ.
திராவிட மக்களின் நலன் காக்க ஜூன் நான்கில் நாங்க யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
டேய் டேய் என்ன
என்னாச்சு
நீ பிச்சை எடுத்ததுக்கு பூரா தட்டு நிறைய போகுது, அதானே பிச்சைக்கார பையடா நீ.
வரட்டுமா?
இரு, அது நீர் நீர் மேலாண்மை பற்றி உனக்கு தெரியுமா தெரியாது?
இப்ப என்னமோ கேட்டீங்களா? நீர் நீர் மேலாண்மை என்பது
ம் சொல்லு.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான்
டேய் பைத்தியக்காரா இரு. நீர் மேலாண்மை என்னன்னா, ஒரு பக்கம் நீர் உருவாகி வருது, வந்ததுன்னா கடைக்கோடி அங்கிருந்து நிறைஞ்சிட்டே மேலே வர்றதுக்கு பேர் தான் நீர் மேலாண்மை.
அப்படியா?
சரியா? நீ வர்ற இடத்துலயே பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு பேர் நீர் மேலாண்மை அல்ல.
சரி சரி.
சரியா?
நாங்கள்
இந்த அறிவும் கூட இல்லாமல் அவன் இடத்துல அவன் கட்டுறான், அவன் இடத்துல அவன் கட்டுறான்ட்டு லூசுத்தனமாக பேசிட்டு இருக்கிற திராவிடியா பையனோட நாகரிகம் இதுதானுங்க. இவனையெல்லாம் கொண்டு வந்து ஆட்சியில் உட்கார வச்சுட்டு இவனுக்கு பண்ணுற கூத்தெல்லாம் பார்த்துட்டு என்ன ஏ டே சரி இரு இரு, நிரந்தரமாக நீ இரு, ஆனால் உன் பேர பிள்ளை இருக்காதேடா, உன் பையனுக்கு தான் குழந்தைய பிறக்காதே.
அண்ணாச்சி நிரந்தர ஆட்சி மாடல் ஆட்சி தான். ஏன் அண்ணாச்சி?
ஏனா ஏன்னா இப்போ உங்கள் பாட்டிக்கு எத்தனை குழந்தை?
அது பதிமூணு
பதிமூணு. உங்கள் அப்பாவுக்கு எத்தனை?
மூணு,
மூணு. உனக்கு எத்தனை?
எனக்கு ஒன்று.
ஒன்று. அடுத்தது உன் பையனுக்கு ஒன்றும் இல்லை, பெம்பிலிக்கு பீலாப்பி. அப்புறம் எதுக்குடா எத்தனை சண்டை உனக்கு?
அண்ணாச்சி நீங்கள் தனிநபர் தாக்குதல்.
என்னடா தனி ஏடா ஒரு சமுதாயம் எப்படி உருவாகி எப்படி வாழணுங்கிறதுக்கே வழி தெரியாது, நீ எல்லாம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற வரேன்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.